என்னத்தா
சரி,
என்ன வீட்லயும் படிக்கிறீங்க, காட்டுலயும் படிக்கிறீங்க, வண்டியில வந்தாலும் படிக்கிறீங்க, உள்ள வந்தாலும் படிக்கிறீங்க.
தம்பி, என் வீட்டுல வேலை வைக்கிறவர் ரெண்டு நாள் லீவுடா தம்பி. ரெண்டு நாளைக்கு நான் தான்டா குருமா வைக்கணும். அதனால வண்டியில வரும்போது சமையல் குறிப்பு புஸ்தகத்தை படிச்சுட்டு வந்தேன்டா.
ஐயப்பா
நீங்க படிக்கும் போது எங்கிட்ட சொல்லிட்டு படிக்கணும். நீங்க அதை தான் புராணம் தான் படிக்கிறீங்க வரைக்கும்.
அப்போனா நீங்க என்கிட்ட கேட்டுல இங்க சொல்லியிருக்கணும்.
தப்பு தப்பு.
சரி, அதை கூட விடுங்க, சமாளிச்சு முடியும்னு வைங்க.
ஐயப்பா, சரி
ஆ
நாய் வேஷம் போட்டா
குலைக்கணும்.
குலைக்கணும்.
நீங்க ரெண்டு பேரும் பேசக்கூடாது. வெளிச்சாயம்மா அப்படி பின்னால போய் நின்னுக்கோ.
ஏய்
நாய் வேஷம் போட்டா,
குலைக்கணும் குலைக்கணும்.
கழுத வேஷம் போட்டா,
பொதி சமக்கணும்.
பன்னி வேஷம் போட்டா,
பண்ணி வச்ச கூட சாக்கடையில புரளணும்.
பிய தின்னு பிய தின்னு போட்டு நாலு தடவை அழுத்திட்டு அப்புறம் சாக்கடையில புரளணும்ல.
சாமி எந்த பண்ணி தான் பிய தின்னுச்சு?
இது வெளிநாட்டு பண்ணி, இது பியெல்லாம் தின்னாது, ஒன்லி கேரட் பீட்ரூட் தான் தின்ன.
அவர் தான் சொன்னாரு.
அப்புறம் சொன்னாரா? அவர் சொன்னா நீங்க பதில் சொல்லுவீங்க.
ஆமா, நாங்க நாங்க ஏய் சாக்கடையில புரளுங்கன்னு சொன்ன.
சரி, எது வந்தாலும் சரி வருவதை எதிர்கொள்வோம்.
ஆ அப்படி துணிச்சிருக்காங்க.
என்னமோ என்னை மேல நம்பிக்கை வச்சு சொல்லிட்டிய, உங்க சாமான வித்தாவது பிரச்சனை.
ஆமா, ஏய் எங்க ஜாமான் இருக்கே விற்கிற?
பாட்டு பாடும் சாமி வர சொல்லுங்க.
போதுமா?
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும்.
உன் கொஞ்சம் இறங்கி விட்டால் தூரம் இருக்கும் மதியாத வருவார்கள் மிதியாத என்று மானமுள்ள மனிதனுக்கு அவை சொன்னது.
நல்லா பாடுறாரு.
இது அவை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சவிக்கமா.
உங்களோட சேர்ந்து பாடவா?
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டு கருடா சவிக்கமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. எங்கூட சேர்ந்து பாட போறியா? பாடு. வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்?
வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்?
அளவோடு உன்னை போலே உறவு கொள்ள வேண்டும். உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது இது சிறுமை என்பது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா தவிக்கமா. யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லா தவிக்கமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. நீ நான் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போலே, நான் நிலவு போல.
தேய்ந்து வந்த நீ வளர்ந்ததாலே
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவுமானம் போலே, அந்த நிலவை போல தேய்ந்து வந்தோம் நீ வளர்ந்ததாலே.
என் உள்ளம் என்னை பார்த்து.
புன்னகையோ
என்ன ஹரிச்சந்திரன்?
நான் என்ன பாடிக்கிட்டு இருக்கேன்? புன்னகை கத்திரிக்கான் இருக்க. என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது.
மகிழ்ந்தான் சிவமே.
ஏய் நக்கலா இருக்கா நான் பாடுறது? நான் என்ன பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்ன பாடிக்கிட்டு இருக்கீங்க?
மைக்க அமைச்சு விட்டு கத்திக்கிட்டு கிடக்குறேன். ஆர்வ கோளாறு.
அதனாலதான் வேற மாதிரி கேக்குதோ?
ஆமா சாமி, இப்ப சரியா பாரு, இப்ப சரியா பாரு.
இப்ப சரியா பாடுவீங்க. நல்லா பாட்டுக்காரங்க.
நல்லா பாடுறல,
என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது வாய்க்கிற ஓப்பன் தெரியல.
ஆசைப்படுறாரு.
நான் பாடுற பாட்டை மட்டும் விட ஜவுரியத்துக்கு பாடுற, அப்புறம் வாயை மட்டும் அசைக்கிற பாட வேண்டியானா
தெரிஞ்சா பாட மாட்டேனாக்கும்.
தெரிஞ்ச அப்புறம் என்னத்துக்குடா கேட்கிற பாடவான்னு?
எனக்கு தெரிஞ்ச பாட்டா இருக்குன்னு பார்த்தேன். நீங்க பாட்டுக்கு
ஏன்னா நான் பாடும் போதே தெரியாதா உனக்கு தெரியும், தெரியாதுங்கிற விஷயம் தெரியாதா? அப்புறம் எதுக்கு பாடவான்னு கேட்கிற?
நீங்க பாட்டுக்கு பரமசிவன் வந்தேன், பாம்பை பிடிச்சேன், கருடானை பிடிச்சேன், நீங்க பாட்டுக்கு பாடிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு அது தெரியல.
தெரியலன்னா பேசாம நிக்கிற, அப்புறம் என்ன எதுக்கு கேட்கிற பாடவான்னு?
சரி, இங்க இருங்க, புள்ள பேசக்கூடாது.
அப்புறம்
அப்புறம் நான் இடக்கு முடக்க போச்சு விடுவேன்.
என்னத்த எனக்கு முடக்க பேசுற? என்னமா படிச்சு கிழிச்சறே. நீங்க சொன்ன அந்த பத்தொன்பது
இங்க இருங்க, இருங்க. உங்க பாட்டு எனக்கு தெரியல, நான் பாடுற பாட்டு உங்களுக்கு புரியுமா?
என்ன பாட்டு பாடுவ நீ?
என்னது?
பாடுறதும் பாட்டா மாறிடுமாடா.
நீங்க பாடுற பாட்டை ஒரு வாரத்துக்குள்ள பாடம் பண்ணிட்டு வந்து படிச்சு விடுவேன்.
சரி,
ஆனா நான் பாடுற பாட்டை அஞ்சு வருஷமானாலும் உங்களால படிக்கவே முடியாது.
பாட்டு தானடா பாட போற நீ?
ஆ.
அப்படி என்ன பாட்டு பாட போற?
இப்ப நீங்க என்ன பாண்டீங்க? பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது.
பாம்பு கேட்டது கருடா சபிக்குமா?
இப்ப அந்த வரி புரியுது, புரிஞ்சு நான் படிச்சு விடுவேன்.
சரி சரி, நீங்க
ஆனா நான் பாடுற பாட்டு அஞ்சு வருஷம்னாலும் வரி புரியாது.
அப்படி என்ன பாட்டு பாட போற?
பாடணும்
பாட்டை பாடுவாப்பா.
ஐயா, நீங்க தான் சாட்சி. பாட்டு பாடுறேன்னு சொல்லிட்டாரு. இப்ப நான் பாடுற பாட்டு இவர் பாடணும்.
பாட்டை முதல் நீ பாடு, அது என்ன பாட்டு முதல் கேட்கிறேன்.
நீங்களும் பாடணும். பா நூக்கா பாலியா நூக்காவா.
டேய் டேய், ஏடா முக்காலி வக்காலின்னு இருக்க, என்னடா அது?
இப்படி இப்படி பாட்டு நமந்தா பாடி இருக்காங்க.
பாட்டு நமிதா
நமிதா தானே? நமிதாவா?
தமனா பாடுன பாட்டுடா அது. மடப்புல தமனா அந்த பாட்டுக்கு ஆடி இருக்காங்க.
எனக்கு கூட தெரியல, சாமிக்கு தமனாவெல்லாம் தெரியுது.
ஈரேழு பதினாலு உலகம் போய் வரக்கூடிய எம்பிட்டு பெண்களை பார்த்துருமே ஆசீர்வாதம் கொடுப்பதற்காக.
எந்த புத்துல எந்த பாம்பு இருக்கு யாருக்கு தெரியும்?
ம்,
நித்யானந்தன் சொல்லி ரஞ்சிதாவை கரெக்ட் பண்ணாரு. ஒருவேளை இவர் தமன்னாவை இருக்குன்னு போல இருக்கு.
இந்த அடப்பல
இருக்கட்டே. யார் நீங்க?
முதல் நீ யாரா?
முத நீங்க யாரு?
என்ன தடுத்து நிறுத்த காரணம்?
வர வேண்டிய காரணம்?
நான் எங்க வரக்கூடிய ஆள், என்ன பார்த்து இங்க ஏன் வந்தீங்க எதுக்கு வந்தீங்கன்னு கேட்கறதுக்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது.
<laughs> அப்படி அதிகாரம் இல்ல அதிகாரம் இல்லைன்னு சொல்லாதீங்க. எனக்கு அதிகாரம் இருக்கு.
உனக்கு அப்படின்னு அதிகாரம் உண்டு.
இடத்துக்குண்டான அத்தாச்சி வச்சிருக்கேன்.
அத்தாச்சி நீ வச்சிருக்கியா?
ஆமா, எங்க அண்ணன்.
உனக்கு முன்னாடி யார் வச்சிருந்தா? நியாயம், அவர் தான் வச்சிருந்துருக்கணும்.
ம் ம் எங்க அப்பா.
அதை நீ வச்சதே தப்புத்தேன். சரி, உனக்கு முன்னாடி யார் வச்சிருந்தா? உங்க அண்ணனுக்கு முன்னாடி உங்க அப்பாவா?
அவர் இந்த பரம்பரையா வச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஏடா முறைக்கட்ட குடும்பமா இருக்குது, வெக்கம் இல்லாம ஒளி ஒளி பறிக்கல வேற சொல்லிக்கிற.
இது என்ன என்னது?
அத்தாச்சியை வச்சோம்ட்டு. டேய், அண்ணனுடைய மனைவியே அத்தாச்சின்னு சொல்றா. ஏன்னா நீ என்னடா அத்தாச்சி நீ வச்சிங்கிற, அப்புறம் ஒன்னே வச்சான், ஒப்பைய வச்சான், பாட்டே வச்சான், பரம்பரையா வச்சிருக்க மேடம்.
ஏப்பா குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை உண்டாக்கி போயிடாதீங்க.
மானங்கட்ட குடும்பம்.
நான் அந்த இதை சொல்லல, இடத்துக்குண்டான ஆதாரத்தை சொல்ல வந்தேன்.
அப்புறம் அத்தாட்சி இட்டனா போடணும். அத்தாட்சி
நல்ல வேலை. ம்
அதை வச்சிருக்கிறதுனால நீங்க உங்களை சொந்தம்ங்கிறீங்களோ?
ஆமா, எங்களுக்கு சொந்தம்.
ஆடி அடங்கு வாழ்க்கையோட ஆறு நிலைமை சொந்தப்படான்றீங்க.
அதெல்லாம் தெரியும் தெரியும்
இப்ப அந்த நிலம் கூட இல்லாம போய்கிட்டு இருக்கு. அப்புறம் என்னடா உங்க இடம் ஏன்னா
தெரியும். இங்க இருங்க, இப்படிலாம் மனுஷன் சொல்லிக்கிட்டே இருந்தா மனுஷன் வாழவே முடியாது. போகும்போது என்னத்தை கொண்டு போனாங்க, இருக்கும்போது என்னத்தை கொண்டு வந்தாங்க, என்னத்தை போகும்போது செய்ய போ, அதெல்லாம் இருக்கிற வரைக்கும் பிறந்தாச்சு, வாழ்ற வரைக்கும் வாழணும்.
எதுவும் கிடையாது.
போகும்போது நிம்மதியா போகணும். அதை விட்டுவிட்டு உனக்கு இது சொந்தம் இல்லை அது சொந்தம் இல்லைன்னா அப்புறம் மனுஷன் எங்கதான் போய் வாழ்றது?
எனக்கு வருது உனக்கு விட்டு என்னது ஒண்ணு எதுக்குடா சண்டை விட்டு கிடக்கணும்? இருக்க வரைக்கும் சொந்தமா வாழ்ந்துட்டு போக முடியாதே.
நாங்க சண்டை ஐயா, நாங்க சண்டை விடல. எங்க இடம் எங்க இடத்துக்குள்ள
இப்ப என்ன, இப்ப எதுக்கு என்ன வெளி முடிச்ச? வந்தா வந்துட்டு போறாரு விட்டு வேலையை பார்க்கணும். நான் பாட்டுக்கு ஏன் வேலையை பார்த்துட்டு போவில்ல?
ஐயா, இதுவே நீங்க நாட்டுக்குள்ள வந்திருந்தீங்கன்னா வாங்க நாட்டை சுத்தி பாருங்க நான் சொல்லிவிடுவேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
சரி,
ஆனா காடு, நாங்க ஒரு முக்கியமான வேலைக்கு வந்திருக்கோம். எங்க வேலைக்கு எந்த இடைஞ்சலும் வந்துடக்கூடாதுன்னு உங்களை தடுத்து நிப்பாட்டியிருக்கோம்.
அப்படி என்ன பெருங்கூட நீங்க பெரும் முக்கியமான வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
முருகனுக்காக,
யாருக்காக என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
எங்க அப்பா முருகனுக்காக காவல் காத்துக்கிட்டு இருக்கோம்.
காவலா?
கருந்தனை சிந்தனை சொல்லக்கூடிய காவல். அந்த கா அந்த காவலுக்கு இடையூறு வந்துடக்கூடாதுன்னு தான் உங்களை தடுத்து நிப்பாட்டினே தவிர
ஓ, திணை வந்து திணைக்கு காவல் காத்துக்கிட்டு இருக்கீங்களா? என்ன ஆனாலும் அதுக்கு எந்த ஒரு இடையூறு வராது.
நீங்க போகக்கூடாதுன்னு நான் சொல்லல, இடையூறு வந்துடக்கூடாதுன்னு தான் தடுத்து நிப்பாட்டினேன்.
ம், சரி, நான் யாரு தெரியுமா?
சொன்னா தானே தெரியும்.
பார்த்தாலே எல்லோருக்கும் தெரியும், உனக்கு தெரியலங்கிற.
ஆமா, பெரிய அப்துல் கலாம் பார்த்தோன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு
ஏப்பா, அப்துல் கலாம் என்பவர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரத்துல பிறந்த ஒரு நம்ம நாட்டோட ஏவுக நாயகன், உலக ஏவுக நாயகன்.
முன்னாள் குடியரசு முன்னாள் குடியரசு தலைவர்.
ஆமா, அப்பேற்பட்டவரை போய்கிட்டு சாதாரண சொல்லிக்கிட்டு இருக்க. அவர் பூலோகவாசியா? நான் தேவலோகவாசி.
ஓஹோ,
என்னை பார்த்த உடனே எல்லோரும் தெரிந்து கொள்வார்கள், யா இவர் இன்னார் தான்.
ஆமாங்க, இப்பதான் தெரியுது நீங்க யாருன்னு.
உனக்கு இவ்வளவு நேரம் என்னத்தை பார்த்துக்கிட்டு இருந்த?
கோச்சிக்காது, இவ்வளவு நேரம் உங்க முகத்தை பார்த்து தான் பேசினேன், மக்களை பார்த்து பேசினேன்.
சரி, ம்,
ஆனா இப்பதான் கீழே தொங்குறத பார்த்தேன். இல்ல, இதை சொல்ல வந்தேன் இதை சொல்ல வந்தேன் இப்பதான் தெரியுது நீங்க யாருன்னு. ஏன்னா இவர் தான் சிவபெருமான் அப்படின்னா நம்ம எதை பார்த்து சொல்லுவோம்?
அவரிடத்துல சூலாயுதமும் உடுக்கையும் இருக்கும்.
அழகா சொன்னீங்க, சூலாயுதமும் கொடுக்குறது.
ம், உடுக்கைடா மடப்புல.
அதான் உடுக்கு இருக்கும், உடுக்கு இருக்கும். அப்பனா இவர் தான் சிவபெருமான், இவர் தான் முருகப்பெருமான் அப்படின்னா பாத்தீங்களா?
ஆமா, வேலாயுதம் அவர் கையில் இருக்கும். விநாயகர் பெருமான் அப்படின்னா அங்குஷம் பாக்ஷாகுஜம் என்று சொல்லக்கூடிய ஆயுதத்தோடு அன்னவர் காத்திருப்பார்.
அம்மா இவங்க தான் ஆதிபராசக்தி அப்படின்னா அப்பனா இவங்க தான்
அவரிடத்துல சூலாயுதம் இருக்கும். இந்த ஆயுதங்களை வைத்து நான் கடவுள் அப்படி கண்டுபிடிக்கிறார்.
தெரிஞ்சுக்கலாம். ஆனா இத பார்த்தேன்னு தெரிஞ்சு வச்சு நீங்க யாருன்னு இந்த இதை பார்த்தேன்னு சாதாரணப்பட்டவரா?
எதை பார்த்தோனே? இதை பார்த்த உடனே ம் யாரு சொல்லியிருப்பா அவளை?
உண்மையிலேயே நீங்க வந்ததுக்கு அப்புறம் தாங்க உலகமே சமநிலையாச்சு.
ம் உண்மைதானே?
ஏன் தெரியுமா?
ஏன்?
நான் உலகத்திலேயே ரொம்ப மதிக்கிறவர் ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் வள்ளலார்.
யாரு? பெருங்கொண்ட மகாநாச்சையா, மனம் பாடினேன் என்று சொன்னவர்
வாடிய பயிரை கண்டவுடன் முதல் முதலாக அன்னதானத்தை கொண்டு வந்தது யாரு பாத்தீங்களா?
அவர்தான். அன்னதானம் என்று ஏழை எளியவர்கள் யாரும் பட்டினியா இருக்கக்கூடாது, எல்லோரும் பசியாற வேண்டும் என்பதற்காகத்தான் முதல் முறையாக அன்னதானம் என்ற அற்புதமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தியதே வள்ளலார் தானுங்க.
இன்னும் வடலூருக்கு போங்களேன், எத்தனை எத்தனை ஏழை எளிய மக்கள் இன்னும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
எப்ப போனாலும் சாப்பாடு உண்டு. ஆமா ஆமா.
அதுக்கு முக்கிய காரணம் யாரு?
ம் வள்ளலார்.
ஐயா வள்ளலார். அவருக்கும் உங்களுக்கும் ஒரே ஒற்றுமைங்க.
ஏ நீங்க சொல்றவங்க எல்லாம் பூலோகத்துல உள்ளவங்க, நான் தேவலோகவாசி.
இருக்கட்டுமே,
அவருக்கு எனக்கு ஒரே ஒற்றுமைனா எப்படி?
இருக்குல.
என்ன இருக்கு?
என்ன நீங்க நீங்க காரைக்குடி செட்டிநாடு சமையல்காரர் தானே?
சமையல்காரரா? என்னடா இவ்வளவுதான் பேசிக்கிட்டு இருக்க?
இல்ல
சமையல்காரன் என்னை பார்த்தா சமையல்காரர் மாதிரி தெரியுதாடா?
இல்ல, பிள்ளையார் தொட்டியங்குளத்துல அன்னதானத்துல எதுவும் சமைக்க எதுவும் வர சொல்லியிருக்காங்களா? சாம்பார் கரண்டியோட வந்திருக்கீங்களே,
டேய், உனக்கு ஒரு அளவு வேணாம்டா. இதை போய் சாம்பார் கரண்டிங்கிறியாடா?
அளவு இருக்கு, தூறு பெருசா இருக்குல்ல.
என்ன தூறு பெருசா இருக்குது?
இந்த ஆத்தாட்ட கேட்போம், ஏத்தா சாம்பார் கரண்டி பெருசா அப்படித்தான் இருக்க,
டேய், மடப்புல பேர் என்ன தெரியுமா?
என்னது?
மகதியாள்.
அடடா
மகதியாள வச்சுக்கிட்டு இருக்க மடப்பல சாம்பார் கரண்டிங்கிற கூறுகட்ட குப்பை.
அண்ணே சோற கை தட்டுங்க, எல்லாரும் கை தட்டுங்க, சோற எல்லாரும் கை தட்டுங்க. என்ன ஐயா
நீ சொல்றேங்கிறத கை தட்டாங்க. இவ என்னை எங்கோட கோர்த்து விட போறான்னு தெரியல.
சாச்சா கோர்த்து விடுறதுக்கா கை தட்ட சொல்றேன். ஒரு விஷயத்தை சொல்றதுக்கு முத மனதைரியம் வேணும். அதான் பிள்ளையார் தொட்டியும் கூட இந்த மேடை எப்பேற்பட்ட மேடை, இந்த மேடையில தைரியமா நின்றுட்டு சொல்றீங்க பாருங்க, அந்த தைரியத்துக்கு தான் கை தட்ட சொன்னேன்.
ம் கொடுமை இருக்கு. நீ என்னன்னு கேட்டா நான் இருக்கிற விஷயத்த சொல்லிருக்கேன், வச்சிருக்கிறத சொல்லணுமா இல்லையா?
சொல்லணும்ல, யாரு சொல்லுவா? ஒரு வயலும் சொல்ல மாட்டாங்க. ஆனா நீங்க சொல்றீங்க பாருங்க, அந்த வயல நான் நான் கேட்டேன்னு சொன்னீங்கல்ல, நான் மதனியால வச்சிருக்கேன்டா.
கேட்டா தான் நான் சொல்ல முடியும். ஆமா மதினி
என்
குடும்பத்துல குழப்பத்தை ஏற்படுத்துற
நீங்க தானே சொன்னீங்க நான் மதனியால வச்சிருக்கேன், நானா சொன்னேன்?
மதியான அறிவட்ட மூதேவி மகதியாள். மகதி யாழ்.
மகதியால்
மகதியாள். மதினியா கொழுந்தியா நாத்து நினப்புல இருக்காத
கைதட்டி வீணா போச்சு.
உகரகட்டையில பாரு.
சரி விடுங்க, கோவப்படாதீங்க, ஏதோ அரை குறையா கேட்டுவிட்டு சொல்லிவிட்டேன். அப்பனா நீங்க மகதியால் வச்சிருக்கீங்க, மதினியால வச்சுக்கல.
மகதியாள் மதினியா கிடையாது, மடப்புல கிடையாது.
இல்ல அது இல்ல, அப்பனா மகதியால வச்சிருக்கீங்க, மதினியால இல்ல.
மகதியாள். டேய் திரும்ப திரும்ப
இல்ல இல்ல மதினியா கிடையாது, மகதி.
மகதியாள்.
ஐயா ஐயா தப்பா இருந்துச்சுன்னா காட்டுவாசி பையன், எனக்கு புரியுற மாதிரி சொன்னாதான் எனக்கு புரியும்.
ம்
நீங்க இத மகதின்னு சொல்லியிருக்கீங்க, என் காதுல மதினின்னு விழுந்திருக்கு.
மகதி உன் காலத்தை உடையணும் முத.
அப்பனா மதினியால வைக்கல.
டேய்
மகதியால் வச்சிருக்கீங்க.
நீ வேணும்னா கொண்டு போய் வைடாங்கிட்டு மடப்பல மகதியாள்
எங்கிட்டு போய் வைக்கிறது? அப்பனா மகதியால் வச்சிருக்கீங்க, மதினியால் இல்ல. இல்ல இல்ல அது இல்ல, அது வேணாம், அது வேணாம், எதுக்கு நம்மளுக்கு வந்து? ஆமா, உங்க பேரு?
நாரத மகாமுனிவன்.
ஓஹோ, இப்படி எத்தனை பேர் ஊருக்குள்ள கிளம்பி இருக்கிய?
உலகமெங்கும் ஒரே நாரதன் நான் மட்டும்தான்.
நீங்க தானே?
ஊருக்குள்ள இருக்கிறவங்களாம் நாரதன் கிடையாது, நான் தான் நாரதன்.
நீங்க தானே?
நானே தான்.
நான் நம்பினேன்.
நம்பித்தானாக வேண்டும்.
இங்க பாருங்க, இந்த காட்டுக்குள்ள தவம் செய்ய வந்திருக்கேன்னு சொல்லுங்க, நான் நம்புறேன்.
தவமெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சுடா, எப்ப போய் நீ மறுபடியும் தவம் செய்ய?
யாகம் வளர்க்க வந்திருக்கேன்னு சொல்லுங்க, நம்புறேன். ஆனா நான் தான் நாரதன்னு சொல்லக்கூடாது.
யாருன்னு கேட்டது என்னாருன்னு விளக்கத்தை சொல்லுவீங்க. அப்புறம் நாரதன் நாரதன் நான் தான் நாரதன் ரொம்ப என்னன்னு சொல்ல சொல்ற?
அப்ப நீங்க தான் நாரதர்.
உண்மையிலே நாரத மகாமுனிவர் நான் தான். அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோத்திர பிரியா சூர்யா, கணிப்பிரியா கண்டா, கலகப்பிரியா நாரதா என்று சொல்லக்கூடிய நாரத மகர்ஷியோட திருநாமம்.
ஏப்பா உனக்கு நான் என்னப்பா பாவம் பண்ணேன்? பேரைத்தானே கேட்டேன், அதுக்கு ஏன் சோத்துல உப்பு போட்டு தின்றியா, அபிஷேக் கூட போனியா?
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோத்திர பிரியா சூர்யாடா மடப்புல நாரதன் நான் தான்.
சரி இருக்கு. அப்ப நீங்க தான் நாரதர். சரி, ஏன்னா நாரதர்னு நீங்க சொல்றீங்க, எனக்கு நம்பிக்கை இல்லை.
ம்
ஏன்னா நாரதரை பார்க்கணும்னா ஏகப்பட்ட தவம் செய்யணும். ஒரு சாமியை பார்க்கறதுக்கே தவம் செய்யணுங்கிறாங்க, யாகம் பண்ணணுங்கிறாங்க. ஆனா நீங்க,
வரம் கிடைக்கும்னா பலாயிரக்கணக்கான வருடங்கள் தவம் இருக்க வேண்டும்.
நான் காட்டுவாசி பையன்,
ஆனா இன்னைக்கு நான் உன் கண்ணுக்கு தெரியும் என்ன காரணம் தெரியுமா?
அதுதான்
போன ஜென்மத்துல உன் தாய் தகப்பன் நல்லா புண்ணியம் பண்ணியிருக்காங்க.
அதை விலை குடிச்சு பார்த்திருக்கீங்க.
ஏய், புண்ணியம் தாடா செஞ்சிருக்கா மடப்புல.
புண்ணியமா? அப்ப நீங்க வந்து
நாரதர் மகாமுனிவர் நான் தான்.
சரி, நான் உங்க வழிக்கே வரேன்.
வா.
நீங்க நாரதர் தானே?
ஆமா.
உலகத்துல நடக்கக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுக்கு இல்ல.
இறந்தகாலம் நிகழ்காலம் எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய முக்காலத்தை உணர்ந்தவன் நாரதன். உனக்கு என்ன தெரிந்து கொள்ள வேண்டும்?
சரி, உங்க அப்பா பேரு என்ன பண்றாரு?
பிரம்மா படைக்கிறார்.
லோடு எவ்வளவு?
அது ஒப்பேன் படைப்பாரு. படப்புலடா படைப்பு.
படைப்பு. சரி, உலகத்துல இருக்கக்கூடிய
நாலு வகை தோற்றம், ஏழு வகை பிறப்பு, எறும்பு முதல் எண்பத்தி நான்கு லட்சம் சீவராசியிலையும் படைக்கிறது எங்க அப்பா பிரம்மா.
அப்ப எல்லா ஜீவராசியுடைய விஷயங்கள் பூரா உங்களுக்கு தெரியும்.
தெரியும் தெரியும்.
பரப்பன அப்படின்னா நம்ம எதை சொல்லுவோம்?
பறவைகள்,
பறவை. நடப்பன.
மனிதர்கள், விலங்குகள், மாடு, குதிரை, கழுதை, எருமை எல்லாம் நடப்பன.
சரி, யார் நான் சுக்க எங்களை திட்டிக்கலாக்க. ஊர்வன.
ஊர்ந்து சொல்லக்கூடியது நத்தை, தேலு, பாம்பு, இதெல்லாம் ஊர்ந்து சொல்லக்கூடியது.
பாம்பு. இந்த பாம்பு ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை என்ன செய்யும்?
ம் ஒன்ன செய்யணும், நான் போய் பார்த்துக்கிட்டா இருக்க முடியும்?
என்னைய செய்யுமா சொல்லிக்கிட்டு இருக்க?
என்னடா சொல்ற? பாம்பு என்ன செய்யும்னா என்னடா கொடுமையா இருக்கு.
அதோடைய தன்மை என்ன?
பாம்பு பாம்போட தன்மைகள் என்ன அப்படின்னா, பாம்பு வளர்ந்து வருகின்ற பொழுது ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை தன்னை உடல் தன்னுடைய உடலிலிருந்து அந்த தோல் முற்றிவிடும்.
ஓஹோ
தோல் முத்திருச்சுன்னா அதை சாட்டைன்னு சொல்லுவாங்க.
ஓஹோ
இப்ப வேலியில போய்கிட்டு இருக்கும் போதே அது உடம்ப தானா அந்த சாட்டை சட்டை உரிச்சு போட்டு போயிடும்.
ஓஹோ
அப்ப பாம்பு சட்டைன்னு சொல்லுவாங்க அதை, புரியுதா? ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை பாம்பு தோல் உரி சட்டை உரிச்சிட்டு போகும். ஆமா ஆமா, சட்டை உரிக்கும்.
கிராமப்புறங்களை சொல்லுவாங்க. பாம்பு என்ன செய்ய? உங்க அப்பா தானே பிரம்மா, எல்லாம் தெரியும்ல.
எங்க அப்பா தான் என்னையா தெரியும் உனக்கு?
இந்த பாம்புக்கு சட்டை தச்சு கொடுத்தா ஜெயிலர் யாரு?
டேய், நீ எல்லாம் சோத்த திங்கிற, என்னத்தை திங்கிற?
நீங்க தானே எல்லாம் தெரியும் சொன்னீங்க.
ஏண்டா எல்லாம் தெரியும் சொன்னா நான் ஏன் சொல்றேன்? பாம்பு முத்திருச்சுன்னா அது உடம்புல இருந்து தானே அது உடம்பு தோலை உரிச்சு போட்டு போயிடும். அதை சாட்டைன்னு சொல்லுவாங்க, சட்டைன்னு சொல்லுவாங்கன்னு.
சரி கோச்சுக்காதீங்க சாமி.
அப்புறம் டெய்லர் யாருன்னு கேட்டுக்கிட்டு இருக்க?
பெரியவர்கள் தரிசனம் பாவ விமோச்சனம் சொல்லுவாங்க. இதுவே நாட்டுக்குள்ள வந்திருந்தீங்கன்னா உங்களை உட்கார வச்சு தளவாழ இலை போட்டு சாப்பாடு போட்டிருப்போம். காட்டுக்குள்ள வந்துட்டீங்க, இந்த ஏழை எளிய நான் கொடுக்கறத நீங்க சாப்பிட்டு போகணும்.
இல்லப்பா, உன் அன்பு இருந்தா போதும், நான் எதையும் சாப்பிடல மாட்டேன்.
எனக்காக என் அன்பு எனக்காக சாப்பிட்டுதான் போகணும்.
அதெல்லாம் வேணாப்பா, நான் சாப்பிட மாட்டேன் தம்பி.
உங்களை உங்களை கெஞ்சி கேட்கிறேன், நீங்க சாப்பிட்டு தான் போகணும்.
நரை திரை பிணி சாக்காடு மூப்பு இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் ஆர்வன்.
நீங்க என்ன சொன்னாலும் உங்களை நான் விட நீங்க சாப்பிட்டு சாமி போகணும்.
நான் எதையும் சாப்பிட மாட்டேன். ஏய், சாப்பிட மாட்டேன்னு சொல்றேன்.
சாமி சாப்பிட்டு போகணும், சாமி சாப்பிட்டு போகணும். அடியே நான் கொடுக்கறது நீங்க சாப்பிட்டு போகணும்.
சரி, காலை பிடிச்ச சரி, கூட எதடா பிடிக்கிற?
ஐயா ஆ என்னமோ குறை குறை
கட்டையா,
சாப்பிட்டு போங்க சாமி, எனக்காக சாப்பிட்டு போங்க ஐயா.
உனக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா? நான் தான் சாப்பிட மாட்டேன்.
நீங்க சாப்பிட்டு போகணும், சாப்பிட்டு போங்க ஐயா, எனக்காக சாப்பிட்டு போங்க.
போட்டு வாங்கிட்டு இருக்க. இந்த பூலோகத்துக்கு நான் பல முறை வந்திருக்கேன்டா.
யார்கிட்ட வந்தீங்க?
உங்க உக்காட்ட வந்தாங்க.
வாங்க மச்சான்.
ஏ வெக்காடிக்கிட்டடா, யார் என்ன இப்படியா சாப்பிடுங்கன்னு சொன்னது கிடையாது. நீ ஒருவன் தான் சாப்பிட சொல்ற.
அப்படியா? உங்க மேல அவ்வளவு பயபக்தி
இருக்கட்டும், நீ சொல்றதான் சரித்தேன்.
ஐயா.
ஏ எந்திரா முத இப்ப நானே சாப்பிடணும், அவ்வளவுதானே.
ஆமா ஐயா, சாப்பிட்டு போங்க ஐயா.
சாப்பிட்றேன். என்ன வச்சிருக்க போறேன்னு தெரியல. கூப்பிடுறாரு என்னன்னு கேட்டா,
ஆ சொல்லுங்க.
என்ன வச்சிருக்க போறேன்? இருக்கிறது வனம். வனத்துக்குள்ள இருக்கிற காட்டுவாசி என்ன வச்சிருப்பான்? ஏதாவது கனிகள் பழங்கள் ஏதாவது இருக்கும்.
எடுத்து வச்சுட்டேன், எடுத்து வச்சுட்டேன்.
எடுத்து வச்சியா?
ஆ
சரி, என்ன இருக்கு சாப்பிட?
ஒரு கட்டிங் இருக்கு, சாப்பிடுங்க.
சொல் புட்டாடி கட்டிப்படை நாடே அதனால சீரழிந்து கொண்டு இருக்கின்றது. கட்டிங்க வச்சிருக்கான் மோகர கட்டைய.
சரி
அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் இந்த நாரதன்.
சரி இருக்கட்டும், ரொம்ப டைம் கோவப்படுறீங்க, பரவாயில்ல. யாரை பார்க்க வந்தீங்க?
ஆலோலம் சென்று கானம் கேட்டது அது யாரு?
ஒருவருக்கு இருவர் உள்ளே காவல் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஒருவருக்கு இருவர்னா யார் யாரு?
உன் தங்கை வள்ளி, ஆமா உடன் பிறவாத சகோதரி.
தங்கை வள்ளி. அந்த வள்ளியைத்தான் நான் பார்க்கணும்.
ரொம்ப சந்தோஷம்.
ம் சரி, என்ன
பெரிய வந்திருக்கீங்க, காரணம் இல்லாம வரமாட்டீங்க, காரணத்தோட தான் வந்திருக்கீங்க. இப்ப தங்கச்சிக்கு நல்லது செய்ய வந்திருக்கீங்க.
நல்லது செய்ய தான் வந்திருக்கீங்க.
எல்லாத்துக்கும் நல்லது செய்றீங்க.
சரி, உனக்கு என்ன நல்லா தானே இருக்க?
எங்க நல்லா இருக்கு,
என்ன சொல்ற? நல்லா இருக்குது.
எங்க நல்லா இருக்கு சொல்றேன் சாமி. மனசே ரொம்ப வேதனையா இருக்கு.
ஏட்டா நல்லா இருக்க, நல்லா பலமாத்தே இருக்க, நல்லா பார்க்க லட்சணமா இருக்க, உனக்கு என்ன வருத்தம்?
நான் இருந்து என்ன எங்க சாமி எங்க பையனா இருக்கு?
செயல்பாடு இல்லையா மனசு?
அண்ணா செயல்பாடு இருக்கானே?
டேய், உன்னைய கேட்கிறேன், அவரை போய் கேட்டுக்கிட்டு இருக்க.
எங்க அண்ணன் மூத்தவர் அவர்தான்.
ஓ அப்படியா?
ஒண்ணு மணிங்க சாமியார போலாம்னு ஒரு முடிவு வந்துட்டேன்.
ம், சாமியார போகணும்னா உனக்கு என்னன்னு கேட்கிறேன்.
உனக்குங்காலி ஐயா, இந்த எட்டு வகை சித்துன்னு சொல்லுவாங்களே, அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா?
ஆமா, அஷ்டவிதமான சித்துக்கள் அதெல்லாம் தவம் இருந்து ஞானம் கிடைச்சா தான் அது கிடைக்கும்.
ஐயா நீங்க படிச்சவங்க, விவரமானவங்க, அதை கொஞ்சம் எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க.
ம், அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிரகாமியம், பிரகாத்துவம், ஈசுத்துவம், வசுத்துவம் என்று சொல்லக்கூடிய அஷ்டவிதமான சித்துக்கள். இதெல்லாம் பெறணும்னா தவம் இருக்கணும்.
இப்ப தானே சொன்ன எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க. நீங்க பாட்டுக்கு பாண்டியம்மா, முனியம்மா, இருளம்மா,
டேய், பக்கத்து வீட்டுக்கார பெண்களோட பேரை சொல்லடா.
எனக்கு புரியுற மாதிரி.
இத புரிய முடியுமா சொல்லணும்னா, சிறுசை பெருசாக்குவது, பெருசை சிறுசாக்குவது, கூடு விட்டு கூடுவாய் நன்மை பெற்றவன் ஆறுது.
ஐயா ஐயா இருங்க இருங்க. இப்ப என்னமோ சொன்னீங்களே,
இல்ல உனக்கு புரிய முடியுமா சொல்ல சொன்ன?
இப்ப
அதான் சிறுசா பெருசாக்குவது, பெருசை சிறுசாக்குவது, கூடு
எனக்கா இன்னொரு தடவை சொல்லுங்க ஐயா, இன்னும் ஒரே ஒரு தடவை.
சிறுசை பெருசாக்குவது.
ஐயாப்பா ஐயாப்பா, என்னை ஏமாத்தி விட்டாங்களே ஏமாத்தி விட்டாங்களே. நாலு மணிக்கு கடை வாங்கி நாலு லட்ச ரூபாய் செலவு பண்ணனே. இந்த மாத்திரையை ஓடு, அந்த மாத்திரையை ஓடு, இந்த மருந்து தை, இப்படி வரும் அப்படி வரும்னு சொன்னாங்களே.
எதுக்குடா கொடுத்து எதுக்காண்டியா ஏமாந்த?
இதுக்காக நான் எத்தனை படம்லாம் பார்த்திருப்பேன்.
படம் பாக்குறியா?
ஆமா, என் கற்பனை எல்லாம் பண்ணி வச்ச ஐயா.
அட பாவி.
காலையில வாங்குற சம்பளத்தை முடிஞ்சு அவங்ககிட்ட கொடுத்துரு ஐயா.
சரி, சிறுசா பெருசாக்குவான்.
சிரிச்சா பெருசாக்குவீங்களா? எட்டு மாசமா சிரிச்சா கிடக்குறியா, கொஞ்சம் பெருசாக்கி விடுங்க.
எதடா
மனசு ரொம்ப சிறுசா இருக்கு, இந்த மனசை கொஞ்சம் பெருசாக்கி விடுங்க.
மடப்பல மனசு குறுக காரணம் பல விதமான கவலைகள் ஏற்படுவதனால்.
அது ஒரு கவலையும் கிடையாது. என் தங்கச்சிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும். அதுக்கு
அதெல்லாம் நல்லபடியா அமைய. உள்ள இருக்க ஒரு தங்கச்சியை பாக்குறேன், கூப்பிடுறா.
அதுக்கு முன்னால யாழ் ஒண்ணு இருக்கு, கூப்பிடுறேன்.